உலக தமிழ் அறிவாளிகளே, நலம் தரும் சித்த மருத்துவத்தில் இணைப்புகளிலே வருகிற வலி வீக்கத்துக்குரிய மருத்துவத்தில் இன்றைக்கு மூட்டிலே வருகிற வீக்கத்தோடு கூடிய அசைக்க முடியாத வலி, அதை கணுச்சூலை என்றும் கீல்வாதம் என்றும் சொல்லுவார்கள். சப்தலை என்று ஒரு மூலிகை இருக்கிறது. சப்தலை என்றால் பிரம்மி என்று அதற்கு இன்னொரு பெயர் உண்டு. பாக்கோப்பா முனிரி என்று தாவரையல் பெயர். கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம், கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம், காலில் பிடிப்பொடு கைகால் எரிவு, மேலில் எழு வாதத்தால் சோபை மலக்கட்டு சோபையும் போம், மேலில் எழு வாதத்தால் நோவு மலக்கட்டு சோபையும் போம், சீதத்தால் சப்தலைக்கு தேர். சப்தலை என்று ஒரு மூலிகை. சப்தலை என்றால் பிரம்மி. அது என்ன பண்ணுமா, கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம், காலில் பிடிப்பொடு கைகால் எரிவு, மொத்த வியாதியும் போட்டார் கொண்டு வந்து. கால் பிடிச்சிக்கிச்சு, நடக்க முடியல. கால் திகுது என்று எரிகிறது, காலை ஊன முடியல. இந்த கீழே எனக்கு பகையா போச்சு. கீழ் என்றால் கீழ் இணைப்பு. கீழ் என்பது ஒரு பக்கமாக மடக்கி நீட்ட முடிஞ்சால் அது கீழ். இப்போ கதவுல கீழ் வைத்திருக்கிறார்கள், ஒரு பக்கம் மடக்கலாம் நீட்டலாம், இன்னொரு பக்கம் திருப்ப முடியாது. இந்த காலை இப்படி மடக்கி நீட்டலாம், இப்படி திருப்பினா புட்டுக்கும். கீழ். இந்த கீழ்வாதம், கீழ்வாயு, நரித்தலைவாதம் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த வீக்கத்துக்கு போக்குவதற்கு கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு மருந்து. இந்த ஈசல் புற்று இருக்கிறதே, அந்த ஈசல் புற்றுல ஈசலை தின்னுவதற்காக பாம்பு போய் இருக்குந்தா, கொஞ்சம் கவனமாக எடுக்க வேண்டும். ஈசல் புற்றை போய் அந்த மேல் பக்கத்தில் இருக்கிற அந்த புற்றை அப்படி தகர்த்து பார்த்தால் உள்ளே உருண்டையாக புத்தான் சோறு என்று கிடக்கும். அது ஈசலுடைய எச்சிலிலேயே கட்டப்பட்டிருக்கிற ஒரு கூடு, புத்தான் சோறு என்று சொல்வார்கள். த கக்கூன் ஆஃப் டெர்மைட்ஸ். அதை எடுத்து வந்து ஓங்கற்றாழை என்று ஒரு கத்தாழை இருக்கிறது. பசும நிறமாக இருக்கும், இலை நீல நிறமாக இருக்கும். பூங்காவிலெல்லாம் அழகுக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த கிராமப்புறத்தில் கேட்டால் சொல்லுவார்கள் ஓங்கத்தாழை. அதை நெருப்பிலே காட்டி பிழிந்தால் அதிலே சாறு வரும்.
அந்த சாறை பயன்படுத்தலாம். இல்லை என்றால் சோற்றுக்கற்றாழையுடைய சாறை பயன்படுத்தலாம். சோற்றுக்கற்றாழையை அப்படியே இலையோடு அப்படியே போட்டு இடித்து அதனோடு இந்த புத்தா சோறை சேர்த்து நன்றாக அந்த அரவை கருவியிலே போட்டு நைய அரைத்து கூழ் போலாக்கி அதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். அதிலே அன்றாடம் இரவு படுக்க போவதற்கு முன்னால் ஒரு கரண்டி அளவிற்கு எடுத்து வாணலிலே போட்டு சூடு பண்ணி அது பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது அதை எடுத்து முட்டியிலே அப்படியே தப்பளமாக பத்தாக அப்படியே போட்டுவிட்டால் காய்ந்து பிடித்து கொள்ளும். காலையிலே கழுவி விடலாம். வீட்டில் இருப்பவராக இருந்தால் 2 வேளை போடலாம். வேலைக்கு போவராக இருந்தால் இரவு ஒரு வேளை போடலாம். அதிகபட்சம் ஒரு மாதத்தில் பார்த்தா வீக்கம் எங்கே போச்சுன்னு தெரியாது, மூட்டு வலி எங்கே போச்சுன்னு தெரியாது, சரியாக போயிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த டெர்மைட் அந்த கூடு, புத்தாஞ்சோறும் சோற்றுக்கற்றாழையும். அதை போட்டு நல்லா பண்ணிக்கலாம். இந்த ஜாயிண்டோன் என்கின்ற இன்னொரு தைலம், அது மிகப்பெரிய பாகம். அதை சொன்னாலும் நேரம் நின்றுவிடும், செய்வதும் சிரமம். அதனால் அதை நான் சொல்லவில்லை, மற்ற முறைகளெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.